Hi friends, இது உங்கள் சிவசஷ்டி சேனல். இன்றைக்கி ப்ரான் பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நான் 2 டம்ளர் பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். அதை 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. 20 மினிட்ஸ் ஊறுனா போதும். எப்போ குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அப்போ ஊற வச்சா கரெக்டாக இருக்கும். 2 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. கூடவே கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை சேர்த்துக்கோங்க. அது கூடவே 3 சில்லி சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, கொத்தமல்லி, புதினா ஒரு கை எடுத்து போட்டுக்கோங்க. நல்லா கிளறின உடனே அது கூடவே ப்ரானை சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் சில்லி பவுடர், 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது கூடவே தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு அது எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு விட்டுருங்க. அதுக்கப்புறம் 1 டம்ளர் அரிசிக்கு 1.75 டம்ளர் தண்ணி அளந்து எடுத்துக்கோங்க. ஒரு அரை லெமனை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்தவுடனே ஊற வச்சிருக்க சேர்த்துக்கோங்க.
அரிசியை.
உங்களுக்கு வேணும்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க, நான் எதுவும் சேர்த்துக்கல. நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு விசில் வந்த உடனே ரெண்டாவது விசில் வர்றதுக்குள்ளே கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு விசில் தான் வரணும், ரெண்டாவது விசில் வரக்கூடாது. விசில் அடங்கினோடனே குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கம கம ப்ரான் பிரியாணி ரெடி. சர்வ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.